ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். இப்போ நம்ம வந்து சம்பா ரவையை வச்சு கிச்சடி செய்ய போகிறோம். நான் வந்து சம்பா ரவையை வறுத்து வச்சுருந்துக்கிறேன். வறுத்து வச்சுட்டு இப்போ எண்ணெய் குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை லவங்கம் போடுறேன். இது பாருங்க, 3 லவங்கம், 2 பட்டை, கால் ஸ்பூன் சோம்பு பவுட்ரு போடுறேன். இப்போது ஆனியன், பூண்டு, பச்சை மிளகாய், பாருங்க, ஆனியன் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி போடுறோம். இஞ்சி வதங்கிடுச்சு. இப்போ பீன்ஸு, கேரட்டு போடுறோம். கூட பட்டாணி போடுறோம். நான் வந்து ஃப்ரெஷ் பட்டாணி தான் போட்டிருக்கிறேன். இதே நீங்கள் கடையில், மல்லிகை கடையில் விற்கிற பட்டாணியாக இருந்தால் ஊற வச்சுட்டு வேக வச்சு வச்சு போடுங்க. காய் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போடுறோம். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் பொடி, தண்ணி ஊற்ற போகிறோம். கோதுமை வந்து நீங்கள் வானலில் செஞ்சீங்கன்னா அது வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் குக்கரில் செய்கிறோம். அப்போ காயும் வெந்துடும். 1க்கு 2 தாங்க. இப்போ நான் 1.5 டம்ளர் எடுத்துருக்கிறேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது இப்போ தண்ணி கொதிச்ச உடனே ரவையை போட்டு கிண்டிட வேண்டியது தான். கிண்டி மூடிட்டு விசில் வர வச்சு இறக்கிடுவோம். தண்ணி கொதிச்சிச்சு. இப்போ நம்ம ரவையை போடுறோம். கோதுமை ரவை, சம்பா கோதுமை ரவை போட்டுட்டோம்.
குக்கரை மூடி விசில் போட்டுட்டோம். 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலரி பார்ப்போம். 2 விசில் வந்துடுச்சு. கோதுமை ரவை வெந்துடுச்சு. கிச்சடி ரெடி. கொத்தமல்லி தழை தூவுறோம். இதே ப்ராசஸில் நீங்கள் வந்து சிறுதானிய ரவை வாங்கி செய்யலாம். சிறுதானியத்தில் கூட ரவைங்கெல்லாம் விற்கிது, சேமியா விற்கிது. இது மாதிரி வாங்கி செய்யலாம். நீங்கள் சேமியாலையும் செய்யலாம், மில்லட்டு வாங்கி இது மாதிரி செய்யலாம். உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க.
சம்பா ரவா கிச்சடியா?
ஆமாங்க. எப்படி தெரியும்?
நான் தான் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு தெரியாதா?
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.